நாராயண என்ற குரலோசை மட்டும் கேட்கிறது.
ஆமாங்க, தெரியவில்லை.
ஆனால் ஆட்கள் வெளிகளுக்கா சர்வ ஜாக்கிரதையா காவல்.
உண்மைதான்.
நல்லவராக இருந்தால் உள்ளே, தீயவராக இருந்தால்
அப்படியே ஆண்டவரே.
நமோ நாராயண. அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார். சீதையிலே கண்ணன் பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றார்.
கண்ணன்.
அவன் பாரதத்தில்
அழைத்தவர் குரலுக்கு வருவீர்கள், இடையிலே கள்ளல். பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவீர்கள் தான் பாரதத்தில் மல்லல். அவன் பாரதத்தில் கண்ணன்.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார் இடையிலே கள்ளல். பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவீர்கள் தான் பாரதத்தில் மல்லல். அவன் பாரதத்தில் கண்ணன்.
நமோ நாராயண நாராயண. கண்ணன் கார்கோடுகளை பார்க்க கோட்டையின் வாயிற்படி வந்து அடைந்து விட்டேன். ஆனால் வாயிற்படிகள் இருவர்கள் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எழுப்பி கேட்டால் அவர்கள் இருக்கும் இடத்தை உணர்த்தி விடுவார்கள். சரி, எழுப்பி பார்க்கலாம். ஏதோ உறக்கத்தை செய்கிறான். அவனை விடு, இவனை எழுப்பி பார்க்க. இவர்களை எப்படித்தான் எழுப்புவது ஒன்றிலே புரியவில்லையே. சரி, எதுக்கு எழுப்பி பார்க்க? அபச்சாரம், அபச்சாரம், அபச்சாரம். அவனை விடு, இவன் எழுப்பி பார்க்க. தம்பி,
ஏ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போர் போடலாம்.
உன்னை அறிந்தால் உலகத்துல போர் போடலாமா? ஆனா பாவிகளா, அரக்கனின் உறக்கம் இப்படித்தான் இருக்கும் என்று எனக்கு இப்போது தான் தெரிகிறது. இவர்களை எப்படி எழுப்புவது? நாராயண நாராயண. எப்படி ஒன்று எழுப்பி பார்க்கலாம். தம்பி,
ஐ நீ எப்படா?
ஏய் நீ ஏய் நீ தான் எழுப்புன.
ஏய் நீ எப்படா? ஐ நானே எப்படா?
நாராயண நாராயண.
நாராயண நாராயண உங்க அம்மால புடிச்சிக்கின்னு பீராய்.
உமா புத்தி பீராயிரம் ஆர்மி.
ஏய் யார் நீ?
ஆண் இல்ல, அது பக்கத்துல வேலூர்.
ஆனா பூலூர்.
போலும் போலும்.
யாரு நீ?
நான் யாருன்னு தெரியவில்லையா?
யாரு?
நான் தான் முற்றம் துறந்தவன்.
சாமி யார் தெரியுமா?
யாரா அடையாராம சாமியா முட்டு துண்டு விடுறா.
சாமி தான் முட்டை விடுறவரா. சாமி யார் நீ?
டேய், பிரம்மனுடைய சுதன் நாரத மகாமுனிவர்.
டேய், யார் தெரியுமா?
யாரா அடையாராம அவனோட புட்டு கொடுத்து சுத்துறான்.
இவன் தான் பிரமண சூத்தன்.
டேய் டேய் டேய், பிரம்மனுடைய சுதன் நாரத மகாமுனிவர்.
எதுக்கு வந்துக்கிற?
உங்கள் எஜமானரை பார்க்க வேண்டும்.
டேய், போய் சொல்லிட்டு வர. என்னவா நாட்டு மகன்
என்னண்ணா
டேய்,
வந்துக்கிறா சொல்லிட்டு வா, போடா. ஆமா போடா.
ஐயா ஐயா, நம்ம நாடு தேடி நாரத மகா வந்துக்கிறாரு.
யாருடா? நாரதடி, நாரத மகாமுனிவர்.
ஆமாங்க ஐயா, விடுவார்.
அடே வடையா, நாரத மகாமுனிவர் எப்படிப்பட்டவர்? அனைத்திலுமே சிறந்தவர்.
டேய்,
அப்படி இருக்கும்போது எங்க இருக்கின்றார் அவர்?
ஆமாங்க, வைக்கிறார்.
மரியாதை கூட்டு வரணுமா?
மரியாதை கொடுத்துவார்.
மரியாதை கூட்டு வாடா.
சாமியா, அது பண்ண போட்டா எங்க ஐயா வந்து மரியாதை போட்டாரு. அதனால நீ மரியாதையா? ஏய் வாடா மரியாதையா, வாடா வாடா மரியாதையா,
டேய், வாடா, சின்ன பையன் மரியாதை கூப்பிடுற, மரியாதை வாடா. மரியாதை தெரியுமா இருக்கிறதா?
வாடா மரியாதையா.
டேய், மரியாதை வாடா.
என்னடா மரியாதை இது?
எங்க எஜமா மரியாதை கூட்டின்னு வர சொன்னாரு.
அடா உன் மரியாதையில மண்ணவாரி போடா.
என்னடா
என்னடா மரியாதை இது? ஏய், பெரிய மனிதரை பார்த்த உடனே கை கட்டி வாய் பத்தி மரியாதையா.
டேய், அவர் பாதம் அன்னைக்கு போனோம்.
சுவாமி பாருங்கள்.
நான் பாத்துக்கிறேன். Please stop. ஏதோ சின்ன பசங்க தெரியாம தாயங்களை மண்ணை வாரி
அந்த மாதிரி விடுறேன். மடித்தேன் மடித்தேன் மடித்தேன்.
சாணி வாருங்கள், சாணி வாருங்கள்,
சாமியே,
ஏய் டேய், அவர் என்ன சாணி வாரியா?
ஐயோ சாணி வாருங்கள்.
ஏண்டா சாணி வாரத்துக்கு வந்திருக்காரு.
ஓ சுவாமி வாருங்கள்.
சுவாமி வாருங்கள்.
சுவாமி, எங்க நாட்டு தேடி வராது வந்துக்கிறீங்க, வயிற்றுக்கு என்ன சொல்றீங்க?
பீத்து வர்றாரு.
அவன் போத்தால திருவண்ணாமலை கோவில முட்டை
என்ன அப்படியே எப்ப போய் எங்க பண்றதா?
பெரிய பட்டண பெரிய பட்டண சாப்பிடுறான்.
சுவாமி அவர்கள் சுவாமி மாதவன் கௌசிக மாமுனிக்கு தரை வருக
எப்படி பாடுறாரு பத்தியா?
கனியே.
நீ வாசிக்க
மாதவ நாரத மாமுனியே சரண் வருக வருக சோபை கெட்டடியே.
ஐயோ ஐயோ ஐயோ, என் ஆய்வு குட்டி விட்டாரு.
மாதவ நாரத மாமுனிக்கு தரை வருக வருக
மாதவ நாரத மாமுனியே சரண் வருக வருக சோபை கெட்டடியே.
மாதராமரை
ஓதருமாமரை உணர்ந்தன.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
ஏய் ஏய் ஏய்
சுவாமி, என்ன நடந்தது?
எங்கடா போய் நிறுத்துறதுன்னா பஸ்
ஏய்
ஐயா, என்னை பார்த்து வணங்கிக் கொண்டிருக்கின்றார்.
பிரேக் அது.
உண்மைதான்.
இந்த நேரத்தில் இவர்கள் இருவர்களும் என்னை பார்த்து சீட்டுகிறார்கள் சீட்டுகிறார்கள் சீட்டுகிறார்கள்.
ஏய், ஏன்டா சாமி பாத்துக்கிறீங்க?
ஏய்
நீ ஏன்டா நோண்டினாய்?
ஏய்,
நீ ஏன் நோண்டி? அட
காதருமாமரை உணர்ந்தன
எப்படி எப்படி
மாதவ நாரத மாமுனிகேஸ்வரன் வருக வருக.
மடையா மடையா, என்ன செய்கின்றாய்?
வாவ், எங்க வீட்டு நாய் பீ துண்ண போச்சு. எல்லாரும் ஆடிட்டு கால்
ஏய், யாரவா? ஏடா சாமி கால் வச்சா?
கால் மேல அடிக்காம விளையாடுங்க.
ஏய்,
டேய் டேய், எனக்கு கோபம் பிறந்தவன் உனக்கு கொடிய சாபத்தை தான் கொடுப்பேன்.
சாபத்தை கொடுத்து விடுவார்.
தக்காளி சட்னி
ஆ பிரியாணி கூப்பிடுறாரு அவரு.
எந்த தவ பயன் நான் அறிவேனே, இளையடி தரிசனம் நான் மறவேனே.
எந்த தவ பயடை எந்த தவ பயடை யாழறிவேனே, இடையடி தரிசனம் நான் மறவேனே.
எந்த தவ பயன் நான் அறிவேனே, இளையடி தரிசனம் நான் மறவேனே. வந்த பாதல் அறுத்த
ஆ ஆ
அந்த பாசுகளை அறுத்த திவாரி
உடியா உடியா உடியா
என்ன
மச்சா, தக்காளி பிதுங்கிடுச்சுடா.
தக்காளி பிதிங்கிச்சா?
ஆ, எனக்கு ஹார்டா டீல் பண்றான்டா அவன்.
எனக்கெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டா. எந்த தாவா?
எந்த தவ பயன் நான் அறிவேனே, இளையடி தரிசனம் நான் மறவேனே.
எந்த தவ பயனை யாழறிவேனே, இடையடி தரிசனம் நான் மறவேனே.
வந்த வாசனை அறுத்த திவானே,
அந்த பாசுகளை அறுத்த திவாரி
வந்த வாசனை அறுத்த திவானே, ஹரி பரந்தாமனை மாதவே
மாதவ நாரத மாமுனிகேஸ்வரன் வருக வருக கிருபை கணினே.
மதா வாயா வாயா,
பாவிங்க.
ஓ, டவுசர் மாட்டிக்கிச்சு.
என்னடா என்னடா என்னடா? அதனால ஆமா சப்போ இல்லையா?
கீழே ஒண்ணு இல்ல, சப்ப வரலடா.
அது போட போட்டா எதுமா வாயா வாயா வாயா.
என்னடா என்னடா உண்மைதான் என்ன?
அது போனா போட்டா மூணு பேர் தானே கீ வந்தீங்க. அவங்க ரெண்டு பேருக்கு சப்போ இல்லையா?
ஆமா, வருவாங்க.
உனக்கு சப்போ வருமா? தோல் சப்புங்க.
அப்படி உரைக்க வேண்டும், தெளிவான வார்த்தை உரைக்க வேண்டும். டேய்
அம்மா,
ஒன்ன இடுப்பில் என்ன மாட்டமா உட்காந்துக்கிறான் பையன் கோவத்துல.
அவன் யார்? அவன் கலகக்காரன். நாரதன் வந்தாலும் கலகம், போனாலும் கலகம். நாரதான் அண்ணன் தம்பி இருவரும் ஒற்றுமையாக இருக்கின்ற சமயத்தில் நம் இருவருக்கும் இடையே கலகத்திலே மூட்டி நம்மை பிரிக்க வந்திருக்கின்றார். உடனடியாவடா.
அவனுக்கு மேல இவன் கோபமா இருப்பான்
அண்ணா,
அப்படியெல்லாம் தவறாக நினைக்காது. இவர் யார்? இவர் நாரத மகாமுனிவர். நாரத கழகம் நன்மையிலே முடியும். அப்படி இருக்கும்போது அரக்க குலத்திற்கு நன்மைதான் செய்ய ஓடி வருவார்.
அப்படியா?
ஆமாம்.
நன்மை மட்டும் இல்லை என்றால் இவனுக்கு என்னுடைய கரத்தால் மரணம்.
நம்மள சூத்துக்கெல்லாம் கீச்சிருவோம்.
ஆகட்டும் அண்ணா, நீங்கள் கேளுங்கள்.
அப்படியாகட்டும் சுவாமி, இந்த உதயகிரி அஸ்தகிரி நாடி வந்த காரணம் என்ன?
சாமி பீரால் துணி மாட்டேங்குது.
கண்டா உன்னை கண்ட வேண்டும் என்று உள்ள தனி
உன்னை காண வேண்டும் என்று உள்ளம் கனிந்தேனே என்று,
உன்னை கண்ட வேண்டும் என்று உள்ள இல்லை இந்த உலகம் உங்கள்
உன்னை காண வேண்டும் என்று உள்ளம் கனிந்தேனே என்று, உங்களை போல் ஒருவர் இல்லை இந்த உலகினிலே, உங்களை போல் ஒருவர் இல்லை இந்த பாரினிலே, உங்களை போல் ஒருவர் இல்லை.
அன்பில் சிறந்தவரோ பண்பில் உயர்ந்தவரோ,
அப்படியா
அன்பில் சிறந்தவரோ பண்பில் உயர்ந்தவரோ,
அன்பில் சிறந்தவரோ பண்பில் உயர்ந்தவரோ, உங்களை
உன்னை காண வேண்டும் என்று உள்ளம் கனிந்தேனே என்று, உங்களை போல் ஒருவர் இல்லை இந்த உலகினிலே, உங்களை போல் ஒருவர் இல்லை இந்த பாரினிலே, உங்களை போல் ஒருவர் இல்லை.
சுவாமி,
அண்ணன் தம்பி இருவர்களும் எவ்வளவு கோபத்தோடு எங்கே புறப்பட்டு விட்டீர்?
எங்கள் வீர தீரத்தை உலகம் அறிய வேண்டும் என்று திக்கு விஜயம் செல்கின்றோம்.
திக்குவதியா?
உண்மைதான்,
திக்குவதை சென்றால் உங்களுக்கு எதிரிகள் இருந்தாலும் உங்களுடைய வீரத்தை காட்ட வேண்டும்.
காட்ட வேண்டும். அவர்கள் அனைவரையும் அழிப்பதற்காக இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றோம்.
இப்படி சென்றால் அவர்கள் உங்களால் அழிக்க முடியுமா? இல்லை சிறந்தால் பிடிக்க முடியுமா?
என்ன
என்ன செய்ய முடியும்?
சுவாமி, அதற்கு நாங்கள் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்?
அரிய பெரிய வரத்தை பெற வேண்டும்.
வரமா? எப்படிப்பட்ட வரத்தை நாங்கள் பெற வேண்டும்?
இமாசலம் சென்று முக்க நீசலை கோரி கடு தவம் இருக்க வேண்டும்.
சென்று
அரிய பெரிய வரத்தை பெற வேண்டும். எப்படிப்பட்ட வரம் தெரிகிறதா?
எப்படிப்பட்ட வரம் பெற வேண்டும்?
7 கோடி மந்திரஜாலம் தந்திரஜாலம் மாயாஜாலங்கள் என்று சொல்லப்பட்ட 7 கோடி மந்திரஜாலம் இந்த மண்ணுக்குள் மறந்திருக்கிறது.
அனைத்தும் பெற்றுவிட்டால்
அனைத்து நீங்கள் வரமாக பெற வேண்டும்.
பெற்றுவிட்டால்
அது மட்டுமில்லை, உங்களுடைய பூத உடல் இருக்கிற உயிர் உயிராகப்பட்டது அம்மன் சக்தியின் கலசத்திலே பதிய வைக்க வேண்டும்.
பட்டதை பதிய வைத்தால்
அவர்களை சுலபமாக சிறைப்படுத்தி விடலாம்.
அண்ணா, நாரதர் உழைத்த பிரகாரமே மாற்றலாம் செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும்.
ஈஸ்வரன் கோரி தவத்தில் அமர்ந்து வேண்டிய மரம் பெற வேண்டாம். புறப்படுகிற மாற்றம் சாமி, தம்பி நான் என்ன செய்ய வேண்டாம்?
நீ சுத்தம் இருக்கணும்.
அம்மாச்சி மோதியாடி சாமி,
நீ வரம் பெற வேண்டும். என்ன வரம் தெரிகிறதா?
என்ன வரலாம்?
கேவலம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பெண்களை விடு.
விட்டு விடுகின்றேன், செய்ய முடியாது.
பெண்களால் நம்ம என்ன செய்ய முடியும்? ஆண்களால் உனக்கு அழிவு என்பதே வரக்கூடாது.
அப்படிப்பட்ட வரமதை தற்போது பெற்று வந்து உங்களை சந்திக்கின்றேன்.
ஓம் நம
நாராயண் நாராயண் நாராயண். கலகமே இல்லை என்று தகித்துக் கொண்டிருந்தேன். சரியான கலகத்தை செய்து விட்டேன். என்னுடைய வார்த்தையை கேட்டு ஈஸ்வரன் ஈஸ்வரன் அரிய பெரிய வரத்தை வாங்குவதற்கு சென்று விட்டார்கள். அவர்கள் வரத்தை பெற்றுவிட்டால் முதலில் தேவலோகத்தில் தேவர்களால் தலை சிறந்தவன் தேவ இந்திரன். தேவ இந்திரனுக்கு ஆபத்து. இப்போது தேவலோகம் செல்ல வேண்டும், தேவ இந்திரன் சந்திக்க வேண்டும். நமோ நாராயண் நாராயண். காட்டடித்தால் அவன்.